ரெண்டு மாசம் பயணம் பைத்துல் முக்கத்தசுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரே ராத்திரி படுக்கிறாங்க காலையில் எழுந்திரிச்சு வரும்போது நான் வைத்துல் முகத்தசுக்கு போனேங்கிறாங்க சிலதாலியோ ஏன்னா நபி போகலன்னு எல்லாருக்கும் தெரியும் பெருமானார் போனது இல்லை பைத்துல் முக்கத்தசுக்கு போனவங்க மக்கள் வாசிகள் இருக்கிறாங்க குறைசுகள்ல உடனே அவங்க சொன்னா உட்காருங்க நீங்க போனீங்கல்ல நாங்க ஏத்துக்கிறோம் உட்காருங்க உட்கார வச்சுட்டு கேட்கறான் வைத்து முக்கத்தசுக்கு போனீங்கல்ல அதுக்கு எத்தனை படிக்கட்டு இருக்குதுன்னு கேட்டான் அதுல எத்தனை படிக்கட்டு பெருமானார் சொன்னாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமான நேரம் அந்த நேரம் ஏன்னா நீங்க பள்ளியில நான் முப்பத்தஞ்சு வருஷமா இமாமா இருக்கிறேன் எங்கிட்ட வந்து ஒருத்தர் ஹசரத் உங்க பள்ளிவாசல எத்தனை சன்னல் இருக்கு முப்பத்தஞ்சு வருஷம் இந்த வேலையா நான் பாத்துக்கிட்டு இருக்கேன் பள்ளிவாசல எத்தனை ஃபேன் கிடக்குது முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கிறீங்கல்ல பேன் எத்தனை கிடக்குன்னு தெரியாதா அது ரசூல்லா சல்லா அலிஸ்லாம் நான் மேராஜுக்கு அல்லா போய் போய் பார்த்தோம் பைத்துல் முக்கத்தசு போனேன் பைத்துல் முக்கத்தசு பார்த்தீங்கல்ல எத்தனை படிக்கட்டு அந்த கேள்வி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு சொன்னாங்க ரசூல் ஏ இப்ப நான் சொல்லலைன்னா அவன் ஏத்துக்க மாட்டான் மறுத்துருவான் சொல்லணும் நான் போய் ராத்திரில நபிமார்களை சந்திக்கிறேன் தொலை வைக்கிறேன் எல்லாம் நடக்குது படிக்கட்டை என்னவா செய்த அவங்க சொல்றாங்க சலதா சொல்ல வானவரு கோமான் ஜிப்ரகன் முன்னால் காட்சி அளித்து பைத்து முகத்த தூக்கி காட்டினார்கள் நான் படிக்கட்டை எண்ணி சொன்னேன் என்றார்கள் திகைச்சிட்டாங்க குறைஷிகள் அந்த வார்த்தையை கேட்டு பல பேர் ஈமானுக்கு வந்துட்டாங்க சில பேர் ஓ பெரிய சூனியக்காரராக இருக்கிறீங்களே சொல்லி போயிட்டாங்க பல பேர் ரசூலுல்லா படிக்கட்டை சொன்ன போது ஒரு ராத்திரிக்குள்ள அவ்வளோ பெரிய இடத்துக்கு நிச்சயமா போயிட்டு வந்திருக்கிறாங்க கரெக்டா சொல்றாங்களேன்னு ஈமாங்கொண்டா மேராஜ் பையனை ரொம்ப ஒரு ஆச்சரியமும் அற்புதமும்